தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே கயத்தாறு ஒன்றியம் தெற்கு வண்டானம் கிராமத்தில் கலையரங்கம் வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து 8 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்ட கலையரங்கம் அதன் திறப்பு விழாவில் நடைபெற்றது. கிழக்கு ஒன்றிய செயலாளர் வண்டானம் கருப்பசாமி மற்றும் மேற்கு ஒன்றிய செயலாளர் செல்வக்குமார் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இதற்கு முன்னதாக அப்பகுதியில் உள்ள காளியம்மன் கோயிலில் 2026ஆம் தேர்தலில் அதிமுக வெற்றி பெற வேண்டும் சாமி தரிசனம் செய்தனர். தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி கல்வெட்டை திறந்து வைத்து அப்பகுதி மக்களிடம் குறைகளை கேட்டு அறிந்தார். இவ்விழாவில் கடம்பூர் நகர அம்மா பேரவை செயலாளர் மோகன், தகவல் தொழில்நுட்ப பிரிவு ஒன்றிய செயலாளர் அகத்தியர் ஸ்டாலின், இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை மாவட்ட செயலாளர் கவியரசன், அம்மா பேரவை ஒன்றிய செயலாளர் சாமிராஜ், இளைஞர் பாசறை செயலாளர் முத்துகிருஷ்ணன், முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் கனகராஜ், கிளை செயலாளர் ஐயாகுட்டி ஏ கருப்பசாமி உள்ளிட்ட கிராம மக்கள் கலந்து கொண்டனர்.